வணக்கம் ஆசிரியர்களே. இப்போ நாம் வந்து அந்த வர்ணத்தை கொடுத்து இந்த ஃபோல்டரை நமக்கு இப்போ ERPH folder, பள்ளிக்கே உள்ள ஃபோல்டரை தனிமைப்படுத்தி காட்டிட்டோம், வேறுபடுத்தி காட்டிட்டோம். எல்லாத்துக்கும் நிறைய ஃபோல்டர் இருக்கும். இந்த ஃபோல்டர்னு சொல்லி நீங்கள் இந்த பச்சை கலர் ஃபோல்டரை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். இந்த பச்சை கலர் ஃபோல்டரில் வந்து நீங்கள் உருவாக்கின, உங்கள் பள்ளிக்கு உருவாக்கின முதன்மை ஃபோல்டர், சரிங்களா? நல்லா கேட்டுக்கொள்ளுங்க ஆசிரியர், தலைமை ஆசிரியர்களும் பொறுப்பாசிரியரும். இந்த ஃபோல்டரை வந்து நீங்கள் EDD இமெயில் முகவரியிலையோ அல்லது KPM வழங்கின பள்ளி முகவரியில தான் இப்போதைக்கு நம்ம செய்யணும். தனிப்பட்ட ஆசிரியர்களின் இமெயில் முகவரி அப்புறம் பிறகு விளக்குற அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு அதை அவங்க மேற்கொள்வாங்க. சரி, இப்படி செய்த பிறகு என்ன செய்யணும், இந்த ஃபோல்டரில் வந்து டபுள் கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம இந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டோம் பாருங்க. இந்த hard disk file drop file here காட்டுது. ஃபோல்டருக்குள்ளே போயிட்டோம். அப்போ இந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டோம்னா இந்த இடம் காலியாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ தானே உருவாக்கணும். அதில் எந்த ஃபோல்டரையும் இந்த ஃபோல்டர் உள்ளுக்கு நம்ம இன்னும் எந்த ஃபோல்டரையும் திணிக்கவில்லை, இணைக்கவில்லை. அப்போ இது காலியாக இப்படி தான் இருக்க வேண்டும். அடுத்து இந்த பட்டன் பாருங்க. இந்த பட்டன் கிளிக் செய்தீங்கன்னா செட்டிங்னு வரும், கீழே வரும் செட்டிங்னு பாருங்க. செட்டிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இது வரும், ஸ்டோரேஜ். நான் வந்து இந்த பள்ளியுடைய இது 522 மெகாபைட் யூஸ் பண்ணி, இது அன்லிமிட்டெட், கவலையை விட்டுருங்க, அன்லிமிட்டெட். அப்போ நீங்கள் இதில் இந்த கட்டத்தில் நீங்கள் இதில் கீழே வரைக்கும் போனால் இதில் தான் வரும். ஆனால் கன்வெர்ட் அப்லோட்ஸ் இது கிளிக் பண்ணிடணும். ஆட்டோமேட்டிக்காக வந்து டாக்குமெண்ட்ஸ் எடிட்டர், அதாவது எக்ஸல், டாக்குமெண்ட், பவர் பாயிண்ட் எல்லாம் வந்து கூகுள்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக மாற்றி ஒவ்வொருத்தரையும் மாற்ற தேவையில்லை. இதை கிளிக் பண்ணி டன் தட்டிடுங்க. டன் தட்டிட்டீங்களா? இப்போ உங்களுடைய மாஸ்டர் ஃபோல்டர் இப்படி தான் இருக்கணும். ஸோ காலியாக இருக்குது, உங்களுடைய ஃபோல்டர் காலியாக இருக்குது. இந்த ஃபோல்டரில் வந்து இப்போ ரெண்டு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும். நீங்கள் ரெண்டு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும். ஒன்று வந்து போராங் ஹந்தார் சேமா, உங்கள் விளக்கத்துக்கு ஏற்ப அது என்ன ஏன் அது அப்படின்னு உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். போராங் ஹந்தார் சேமா, சரிங்களா? போராங் அந்தார் சேமா அது உங்களுடைய, நீங்கள் இது ஏன் கிரியேட் பண்ணுறோம், எதுக்கு கிரியேட் பண்ணுறோம் தெரிஞ்சோன்னா நீங்கள் அந்த ஃபோல்டர் பேரை மாற்றிக்கலாம். சரி, பார்த்தீங்கன்னா போராங் அந்தார் சேமா வந்து இப்போ நம்ம கிரியேட் பண்ண முதன்மை ஃபோல்டரில் நீல கலரில் போராங் அந்தார் சேமா வந்துருச்சு. இன்னொரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணணும், அதாவது ஆசிரியர்களுடைய பெயர் உள்ள ஃபோல்டர், அவங்களுடைய ERPH folder. அது உங்களுடைய விளக்கத்துக்கேற்ப. அப்போ நீங்கள் கிரியேட் பண்ணும்போது இங்கே தான் போகணும். பாருங்க, ERPH main ஃபோல்டரில் இந்த சின்ன அம்புக்குறி இருக்குது. இங்கே போயிட்டு இன்னொரு ஃபோல்டர், நியூ ஃபோல்டர் கிரியேட் பண்ணி ஃபோல்டர் குரு ERPH போட்டுக்கலாம். உங்கள் பள்ளி பேர் போட்டு என்ன பேர் வேணாலும் உங்கள் விளக்கத்திற்கேற்பத்தான் அந்த ஃபோல்டர் இருக்கணும். நான் சொல்லுகின்ற ஒரு உதாரணத்தை நீங்கள் வந்து பின்பற்றக்கூடாது. கிரியேட் கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டாவது ஃபோல்டர் வந்துடும். இந்த ரெண்டு ஃபோல்டரும் முதலில் நீங்கள் உருவாக்க வேண்டும். நாம் முதன் முதலில் உருவாக்கிய மெயின் ஃபோல்டர், முதன்மை ஃபோல்டரில் இது ரெண்டையும் உருவாக்க வேண்டும். இதை உருவாக்கிய பிறகுதான் அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், ஏன் உங்களுக்கு இமெயில் கேட்டேன்னா, இப்போ உங்களுக்கு வந்து போராங் ஹந்தா சேமாவுக்கு ரெண்டு ஃபைல் வரணும். அது நான் தான் உங்களுக்கு அனுப்பணும். அதை எப்படி செய்யணுங்கிறது நான் படிப்படியாக விளக்குறேன். அதற்கு முன்னால் தலைமை ஆசிரியர்களும் பொறுப்பாசிரியரும் உங்களுடைய எல்லா ஆசிரியர்களுடைய இமெயில் பெயர், அது பக்கத்தில் அவங்க இமெயில், அதாவது KPM email அல்லது EDD இருந்தால் EDD email, பள்ளியோட இமெயில் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அது வேண்டும் ஒன்று. இரண்டாவது, உங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து ஆசிரியர்கள் பெயர் பக்கத்தில் வந்து ஐசி நம்பர் வேண்டும். இது ரெண்டையும் தலைமை ஆசிரியர் பொறுப்பாசிரியர்கள் கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, அப்படி கிடைக்காதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இமெயிலை வந்து இந்த அக்கௌண்ட்ல எடுத்துக்கலாம், பள்ளி அக்கௌண்ட்ல எடுத்துக்கலாம். பெயர் பட்டியலும் ஐசி நம்பரும் உங்கள் தலைமை ஆசிரியர் தான் நாட வேண்டும். சரி, எப்படி என்பதை அடுத்த காணொளியில் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.